செய்தது வந்து ஒரு உண்மையான ஒரு அநீதி. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு வந்து அப்ப அவரை கொண்டு போய் தலைமை இதுல கொண்ட உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு போய் போட்டால் வந்து தங்கட பிரச்சனைகளை சாதிக்க முடியாது, அல்லாட்டிக்கு அவருக்கு வந்து தங்கட பெட்டியலோ அல்லாட்டிக்கு சலுகைகளோ செல்லுபடியாகாத என்ற ஒரு ரீதியில தான் அவருக்கான அந்த பதவியை வந்து ஒழிச்சிருக்கணும். ஆனா அவர் வந்து அந்த 60 வயசான 61 வயசுக்கு அவர் ரீஅப்பீல் பண்ணினா கொடுத்து பிறகு அங்கால 4 வருஷம் பதவி நீடிப்பு இருக்கிற பட்சத்துல வேணுமென்றே செய்திருக்கணும். அது உண்மையான ஒரு அநியாயமா இருக்க. இப்ப நீங்க சொல்லிக்க சந்தோஷமா இருக்கு. என்னன்னு சொன்னா நீங்க சொல்ற மாதிரி அவருக்கான ஒரு நீதி ஒன்றையும் டாக்டர் வந்து நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டாம், எங்களுக்காண்டி பாடுபட்டவர் தானே.
ஓ, இல்ல என்ன நடந்தாண்டு ஃபர்ஸ்ட் அறியணும். ஏன் இவ கொடுக்கல? இப்ப அது வந்து பாராளுமன்றத்தில் பதில் சொல்லி ஆக வேணும் அண்ணே. பதில் சொல்ல இயலாது, அதுக்கு கட்ட சொல்லாம இருக்க இயலாது. உங்களுக்கு தெரியும், இந்த கஸ்தூரி ரங்கராஜாண்ட டாக்டரால் 2024ஆம் ஆண்டு ஜூன் 20ஆம் தேதி நான் அடித்த கடிதத்துக்கு வேண்ட அண்ணன் வந்து இந்த இதுல வேலைகிறபடியா, இதுல ஜிஎம்ஓ டிரான்ஸ்போர்ட்ல இருக்கிறபடியா அவ பிளான் பண்ணி வச்சிருந்தவ கொடுக்காம.
ஆமாம். ஆ,
அது பிறகு அவளால அந்த சாவச்சேரி பிரச்சனையை ஆரம்பிச்சது.
ஆமாம்.
அதுக்கு பிறகுதான் அடுத்தடுத்த பிரச்சனை வந்தது.
ஓ,
அவ தான் பிரச்சனை தொடங்குறதுக்கு முதலாவது ஆள்.
ஓ,
கடைசியா நான் அடித்த டிரான்ஸ்ஃபர் லெட்டரையும் கிழிச்சிட்டு போட்டாங்க. நான் போன பிறகு கிழிச்சிட்டு போட்டாங்க. அதுக்கு பிறகு இப்போ திருப்பி வந்து திருப்பியும் அனுப்பியிருக்கேன் மன்னாருக்கு. என்னடா மன்னாரில் ஒருத்தரும் இல்லை, பீடியாட்ரிக் கன்சல்டன்ட் ஒருத்தரும் இல்லைன்னா அன்றைக்கு செல்வம் அடக்கல் நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ செல்வம் அடக்கல் நான் வந்து தன் ஸ்பீச்சில் சுகாதார அமைச்சர்கிட்ட கேட்டவர் ஒரு பீடியாட்ரிக் கன்சல்டன்ட் விடுங்கன்னு சொல்லி தங்களுக்கு வந்து வர வேண்டிய ஆளுங்க சாவச்சேரியில் வராம நாள் கணக்கில் வேலை இல்லாமல் இருக்கிறான்னு போட்டு தான் இப்போ நான் மோஷனை போட்டு கேட்டேன் 27/2ல்.
ஆமாம்.
அப்போ அது மோஷன் போட்டதுக்கு பிறகு இந்த பதில் சொல்லிக்கார் அவ சுவைன லீவில் நிற்கிறா. எப்போ சுவைன லீவு முடிஞ்சு சாவச்சேரிக்கு வாராவோ அவள் ஏற்கனவே அவளோட கடிதம் அங்கே யாழ்ப்பாணம் ஆர்டிஎஸ்க்கு அனுப்பியாச்சு.
ஆமாம்.
அவள் போவாண்டு கொஞ்சம் ஜோசிக்கணுமே. நான் மன்னாரில் இருக்கிற சனம் கஷ்டம், சாவச்சேரியில் இருக்கிற சனம் கஷ்டப்படு, குழந்தை பிள்ளைகள் எல்லாமே இல்லை.
ஆமாம்.
மன்னாரில் இருந்தும் யாழ்ப்பாணத்துக்கு தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது.
ஓ,
சாவச்சேரியிலேருந்து யாழ்ப்பாணம் டீச்சிங் ஹாஸ்பிட்டல் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. அப்போ கொஞ்சம் யோசிக்கணும். யோசிக்காம அது இப்போ கடைசி ஆளுக்கு ஷூராக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம சொல்லியிருக்கேன்.
ம்.
அந்த இன்ஃப்ளூயன்ஸை பாவிச்சு தானே எங்கே ஜெஃப்னா நோத்தில் இருக்கிறதான் பிரச்சனை இல்லை. அரச இப்போ கணக்கு கணக்கு கம்ப்ளைண்ட்கள் வந்திருக்கு. பிறகு பார்ப்போம். இப்போ எலெக்ஷன் நேரம் சொல்கிறது சரியில்லை. நாங்கள் ஆளுநர்னு சொல்லி நியாயமான ரவுண்ணாவும் எனக்கு பெரிய சர்டிஃபிகேட் ஒன்று தந்தவர்.
ஓ, ஆமாம் ஆமாம்.
ஆனால் பிள்ளையா இருக்கிறவனா
என்ன சர்டிபிகேட் தந்தது?
ஆட்ட ஆட்ட
ஆளுநரை பற்றி பெரிய ஒரு நல்ல சர்டிஃபிகேட் ஒன்று தந்தவர் ரவுண்ணா.
என்ன செய்யற? அதுக்குள்ள போனா பிறகு எல்லாரும் மாறுறாங்க. நான் முதல் நல்ல மனுஷன், எங்களுக்கான விஷயத்துல கன விஷயங்கள் செயற்பட்டவர். இன்றைக்கு பதவிகளுக்காக போய் அதுக்கு நின்று கொண்டு ஒட்டுமொத்தமா எல்லாரும் அர்ச்சுனா மாதிரி இப்ப கதைக்கிற அளவுக்கு துணிவும் ஆளுமையும் இல்லாத ஆட்கள் என்ன செய்யறோம் நாங்கள்?
இல்லை அது இல்லை. ஆனால் அங்கே கணக்கில் உள்ளுக்குள்ளே விருப்பம் இல்லாத ஆக்களை அங்கே அழிஞ்சல மாற்றி கண பேர் எக்கச்சக்கமான கம்ப்ளைண்ட் வந்துட்டுது. ஒரு ஒன்றண்டா பாப்பம் மட்டும் போட்டு தான் வச்சிருக்கேன் ஆறுதல.
ஆமா ஆமா ஆமா.
அது என்னடா சொல்கிற செய்தானே ஆகணும். அங்கே போய் கேட்டா
கட்டாயம்.
என்னண்ட எல்லாத்தையும் டாக்டர் இந்த போட்டு இவ்வளவு தூரத்துக்கு மனசுக்குள்ள வச்சிருந்து எல்லாத்துக்கும் இவ்வளவு நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறீங்க. என்னண்டு உங்களால அந்த மண்டைக்குள்ள அப்படி போட்டு செயல்படுத்த முடியுது கடவுளே?
விட 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா கோல் அடிக்க வந்து நான் மறந்தாலும் அவங்க விட மாட்டாங்க. இன்றைக்கு அந்த கிளிநொச்சியில வந்து பாவம் 3100 பேர் அந்த வன இலாகான்னு சொல்லி இருக்கு.
ஆமாம்.
ஓ, அதுல 3100 பேருக்கு 2019 அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் அந்த அப்பாயின்மெண்ட் கொடுத்ததை பெர்மனண்ட் ஆக்கல.
ஆமாம்.
அவங்களுக்கு ஏதோ 24 ரூபா 22,000 ரூபா சம்பளம். அதுக்குள்ள அவங்க இந்த மோட்டர் பைக்கில் அங்கே இங்கே போயிட்டு ஒவ்வொரு ஒரு காட்டுக்குள்ளேயும் போட்டு வர பெட்ரோல் காசுக்கு போயிடும். இப்ப அவங்களுக்கு பெர்மனண்ட் ஆக்கல. அந்த பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கு. மற்றது கிளிநொச்சியில சந்தை பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கு.
அந்த
அதுக்கும் கேள்வி கேட்டிருக்கேன். அதுக்கும் எல்லாம் இப்போ என்றால் இதை எல்லாத்தையும் பாராளுமன்றத்துக்கு கொண்டு போகணும். சும்மா நாங்கள் இதுல வந்திருந்து சனத்தை ஏமாற்றக்கூடாது தானே, நாங்கள் எல்லாம் செய்யறோம், நீங்கள் கலைஞ்சு போங்க உண்டு.
ஓம் டாக்டர், ஓம் டாக்டர். நாங்க எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
எல்லாத்தையும் கேட்டு இப்போ
நீங்க இப்படி கதைக்கிற டாக்டரா பார்லிமெண்ட்ல கதைக்கிறன்னு நாங்கள் யோசிக்கிறோம். அங்க சிங்கமா வெகுண்டல்றீர்கள், நீங்க அன்பு பசுவா இருந்து கதைக்கிறீர்கள். அதான் பார்க்க சிரிப்பா இருக்கு. எப்படி உங்களால அங்க இப்படி மாற முடியுதுண்டு.
இல்லை, அங்கேயே சிங்களீஸ் அன்றைக்கு நான் கடைசியாக காய்ச்ச பிறகு எத்தனையோ சிங்களி சிவன் பொதுபல சேனா உங்களுக்கு தெரியும் தானே?
ஆமாம் ஆமாம்.
டவுட் உண்டு. பொதுபல சேனா எப்பயாவது வந்து தமிழாக்களுக்கு எதிரான ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கோம் இந்து சமயத்துக்கு எதிராக?
பொதுவன செய்த அப்படி எடுத்த மாதிரி நாங்கள் கேள்விப்படையில்லை டாக்டர்.
எனக்கு அரசியல் தெரியாது, ஒருக்கா பார்க்கணும்.
அதில்
பொதுபல சேனான்னு
ஆனா அவங்க சிங்களவரை பொறுத்த வரைக்கும் என்ன ஆக பெருசா ஹிந்து, ஏன்னா அவங்களும் ஒரு இந்துவோட சேர்ந்த அமைப்பு தானே. அவங்களோட கோயில்கள்லையும் முருகன்கள் அதுகள் இதுகள் பிள்ளையார்கள் வந்து இருக்கிறதானே. அவங்க இதுகளுக்கு பெரிய அளவில் அப்படி செய்ய மாட்டாங்க. ஒரு காலத்துல அந்த கந்தளாய் பிள்ளையாருக்கு சுருட்டு வச்சேன் எல்லாம் இருந்ததான் அது ஒரு காலம். ஆனா பிறகு வந்து இந்த சைவ இதுகளுக்குள்ள அவங்க பெருசா ஈடுபட மாட்டாங்க என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஒரு கடைசி ஒரு 20 வருஷத்துக்கு இல்லை. இப்போ எங்க போர் நடக்க சரி, 29 நடக்க பரவாயில்ல, 2009. அதுக்கு பிறகு இது எங்கட தமிழண்டு நான் சொல்றது இதுக்கு எதிராக, எங்கட இந்து மதத்துக்கு எதிராக ஏதாவது செய்திருக்காங்களோ இல்லை என்ன?
ஆமா. இல்ல இல்ல, எனக்கு நான் நிறைய எனக்கு அப்படி ஒன்றும் செய்ததா எனக்கு தெரிஞ்சா தெரிஞ்சிருக்கும் டாக்டர். பெருசா எனக்கு தெரியல, அப்படி செய்ததுக்குரிய சாத்தியம் இல்லை.
ஓ, என்றால் அவையும் கேட்டிருக்கு நம்ம என்ன மீட் பண்ணலாமாண்டு. அப்போ நான் ஏன் தேவையில்லாம போய் மத அமைப்புகளோட சேர்ந்து ஜாயின் பண்ணுவான்னு போட்டு நான் ஒரு நாளும் போய் கதைக்கல. பட் அடுத்தடுத்த கிழமை கதைப்பேன். அவையோட என்ன கதைக்கணுமென்ற கேட்டு பார்க்கத்தானே வேணும். அதோட எத்தனையோ சிங்களீஸ் அந்த வேற வேற கட்சிகள்
ஆமாம்
சுரேஷ் யூகே அண்ணா, நீங்கள் இப்போ 7-8 நிமிஷமாக கதைக்கிறீங்க.
ஆமாம்.
நான் கொஞ்சம் கதைக்கலாமா இதில்?
சொல்லுங்க.
சொல்லுங்க அதைங்க.
அர்ச்சனா சார்கிட்ட நான் கொஞ்சம் கேள்வி கேட்கணும். ஆனால் இதில் என்னை வந்து இறக்கி விடாதீங்க. ஒரு சில கேள்விகள் மட்டுமே
இல்ல நீங்க கேட்கிற கேள்வியை பொறுத்ததாக்கா.
நீங்க கேட்குற இது உங்களோட கவரேஜ் வந்து வடிவா இருக்கா பாருங்க.
கேட்கணும்.
அட கடவுளே, கவரேஜ் அதுக்கு பொறுக்க வர திருப்பி வாங்க சாரியா.
கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க.
நீங்க சொல்லுங்க.
ஓ, இதை கேட்க விடுங்கோ.
இல்ல இல்ல இல்ல, அது ஏதோ அவாதான் தண்டுட்டா போல கவரேஜை காண.
அது
நீங்க சொல்லுங்க. கீழே இருந்தா ஏற்றி விடுறோம்.
அது என்னடா அந்த பொதுபல சேனா வந்து அது மட்டும் இல்லை, கணக்க பௌத்த அமைப்புகள் ட்ரை பண்ணி என்னோட கதைக்கிறதுக்கு. அப்போ நான் அது ஏன் சும்மா தேவையில்லாத ஏன் சோழிக்கு போவான்னு போட்டு நான் ஒன்றும் போகல, ஒன்றுக்கு போகவும் இல்லை, கதைக்கவும் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
நான் பார்க்குறேன்னா எங்களோட இந்து சமயத்துக்கு எதிரான அமைப்பா இல்லையான்னு தெரியணும், அதுக்கான தான் பார்க்குறேன்.
அது இருக்கா பார்க்கணும் டாக்டர், இருக்கா என்னன்னு சொல்லி இருக்கா பார்க்க.
அப்ப நாங்கள் பொதுவாக விட்டுருக்கோம் தானே, யாரும் தகவல் அறிஞ்சா இந்த
எங்க கணியன் நினைக்கிறார்?
பிரதேச ஒழுங்கெல்லாம் சரியா தம்பி?
நானே ஆக்களை ஏத்துறேன்டா. கணியன் இதுக்குள்ள இல்லையே. நீங்க கதைங்க.
இந்த
வணக்கம் டாக்டர். வணக்கம் தம்பி.
இந்தாங்க.
வணக்கம்.
வணக்கம் தம்பி. ரவண்ணா சொல்றதான் எந்த தம்பியும் சொல்றது. ஆளுநர் நல்லவர் என்று சொல்றவர் ரவண்ணா.
ஓ அதான் நான்
நாங்கள் பழையக்கு நல்லவையா இருந்து இன்றைக்கு மாறுறதுக்கு என்னக்கா செய்யறது?
அப்படித்தான் சொல்றார். வேதநாயன் நிக்கிறார், நல்லவர் நல்லவர் என்று எனக்கு சொல்லுவார். நான் சொல்றேன் கொஞ்ச நாளையில கிளியுமன்.
இப்ப
டாக்டர் டாக்டர் வணக்கம்.
ஆற
மேல. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் டாக்டர். என்னென்றால்
சொல்றதானே அதையும் செஞ்சலாம்.
இல்லை இல்லை, வேண்டாம் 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 வேண்டாம்.
ஓ இந்த பொதுபல சேனா வந்து டாக்டர் எங்கட தமிழ் தேசியத்தின் பிரச்சனைக்கு நிறைய பிரச்சனையை கொண்டு போய் வழக்குகள் எல்லாம் போட்டு சரியான முறையில சண்டை பிடிச்ச ஒரு பிக்கு அவர். ஓகேயா? அவர் மேல சிங்கள அரசாங்கங்களே வழக்குகள் போட்டு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தது. அதால அது கொஞ்சம் சென்சிட்டிவான பிரச்சனையா இருக்கு நீங்கள் சந்திக்கிறதா?
ஓ, இந்த மதம் சம்பந்தமா முந்தி வேண்டாம். 2009க்கு முதல் எப்படியோ அது பெரிய ஒரு வரலாறு தானே.
ஆமா ஆமா.
2009க்கு பிறகு மதம் சம்பந்தமான இந்து மதம் சம்பந்தமா இதை கை வச்சிருக்காரு கேட்கிறேன்.
இல்ல இல்ல, அவர் இந்து மதம் சம்பந்தத்துக்கு அப்பால அவர் வந்து என்னன்னு சொல்றாரு, ஒரு பௌத்த இதுல வந்து சரியான குறியா இருப்பார். அவருக்கு மற்றதை பற்றி இப்ப மல்கன் ரஞ்சித் ஆயர், கத்தோலிக்க ஆயரோ அல்லது மற்ற மதங்களை பற்றி எல்லாம் அவருக்கு ஒரு இதுவும் இல்லை. அவருக்கு தேவை அந்த பௌத்த இதன்றது மட்டும்தான் அவர் குறியா இருப்பார். அவற்றை கிஸ்வார் கொஞ்சம் இதா இருக்கும் என்னன்னு சொன்னால் அவர் சிங்கள அரசாங்கங்களோடயே சண்டை பிடிச்சு மல்லு கட்டுற ஒரு ஆள்.
ஆஹா ஆஹா.
அது கொஞ்சம் சென்சிட்டிவான பிரச்சனையா இருக்கும். அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். மற்றதை நீங்கள் விசாரிச்சு போட்டு இப்ப உங்களுக்கு அங்க இருக்கிறபடியா எல்லாரும் தெரிந்தானே. இங்க கௌசல்யா வந்திருக்கிற அவருக்கா மேலே ஏத்துங்க சுரேஷ்.
இப்ப கீழே இறங்குறேன் டாக்டர். நீங்க என்ன சுகமா இருங்கோ, நான் கீழே இறங்குறேன். கௌசல்யாவை எடுங்கோ.
டாக்டர் வணக்கம். நான் என்னடா
கௌசல்யா கதைக்கிறேன் வாடா வா என்ன எதிர்க்கிற தட்டி
இல்ல இல்ல, கௌசல்யா மேலே ஏத்துங்க ஒருக்கா சுரேஷ்.
ஆமாம்
தட்டி கட்சி
அது
போறங்க வாரேன். எங்க தங்கச்சி?
என்ன நிக்கிற?
நிக்கிறா நிக்கிறா.
இங்கே நிற்கிறா.
கௌசல்யா இன்வைட்ன்ற பாக்ஸை கிளிக் பண்ணுங்க பிளஸ் அப்பதானே மேல இருக்கலாம்.
ரிக்வெஸ்டா கொடுங்க, ரிக்வெஸ்டா கொடுங்க ஒருக்கா
நான்
கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்
கௌசல்யா.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
கொடுத்துட்டேன், வந்துட்டா.
Okay okay.
வணக்கம் தங்கச்சி.
வணக்கம் தங்கச்சி. ஹலோ.
மைக்
ஆமா.
வணக்கம் கௌசல்யா.
வணக்கம்.
Mic mic.
கதைங்க போரா கதைக்கணும். ஏன்னா நீங்கள் இப்ப நீ யாழ் மாவட்ட மேயர் வேட்பாளரா இருக்கிற ஆள் வந்து எனக்கு கொஞ்சம் இதா கதைக்கணும்.
கேக்குதா?
நீங்க அந்த சரியான ஆளுமையோட செயற்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் எல்லா விஷயங்களிலும்.
மேஜர்
அப்ப நீங்க கொஞ்சம் இதா இருக்கணும்.
மேஜர் மேஜர் வருங்கால எங்கட எம்பி. ஆவே நீங்கள்
நாங்கள் எவ்வளவு வெளிப்படையா இருக்க பாருங்க. நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னமே 6 மாதத்துக்கு முன்னமே சொல்லி போட்டோம் மற்ற மேயருக்கு நாங்கள் வாதான் விட போறோம் வந்து.
இல்ல நான் டாக்டர்.
என்னண்டு?
சொல்லுங்க அங்காச்சி.
ஃபோன் வந்துட்டு
ஹெமரேஜா இல்லாட்டி என்ன விஷயம்?
இல்ல இல்ல, அவ போன் வந்துட்டா.
ஏரியா ஏரியா வந்து கீழே வாருங்க சரியா, நான் பிளாக் பண்ணி விடுங்க ஃபண்ண.
ஃபோன்.
ஹலோ.
வணக்கம் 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 வணக்கம்
வணக்கம் தங்கச்சி, கேக்குது
வணக்கம் தங்கச்சி.
தங்க.
கதையுங்கோ.
இல்லை, நான் பிறகு சொல்றேன், கதைங்க.
சரி சரி சரி, நாங்க கதைப்போம், பிரச்சனை இல்லை. ஆள் ஏறு நிக்கதானே நிக்கட்டும், பிரச்சனை இல்லை.
ஓகே.
டாக்டர் என்னண்டா நீங்கள்
இல்லை, கொஞ்சம் ப்ராப்பரா இருக்க சொல்றதுக்கு தான் நான் வந்து நான்
நாங்க கவனம், நாங்க கவனமா பாப்போம் தங்கச்சி, யோசிக்காங்க.
என்ன என்ன
எங்க தளத்துல கவனமா வச்சிருப்போம். ஆளை.
நாங்க
இப்ப எங்கள்கிட்ட வந்துட்டாரா இதுல இப்ப எங்கட கட்டுப்பாடுலான் இருக்கிறார், யோசிக்காதீங்க.
அங்கடா பூரண கட்டுப்பாட்டுக்குள்ள இல்ல 400 பேர்ட்ட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டேன்.
மூன்று தட்டு பாதுகாப்பு கொடுத்து விட்டார்.
இல்ல, நாங்க கதைக்கிற வந்துமே யாருக்கும் ஒரு நான் பிளவிட்ட இல்லை. அதாலேயே நான் வீடியோ இல்லை இன்னும் ஓன் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். நான் அப்படி கள்ள ப்ரொஃபைல வந்து கதை இதுல ஒருத்தருமே நான் நினைக்கிறேன் ப்ரொஃபைல் இல்லையா?
No, please sit properly in a public forum.
அவ சொல்றா என்னன்னா நீங்கள் இருக்கிறத வடிவா நிமிர்ந்து இருக்கட்டான்னு சொல்றா.
மேடம் மேடம், அவன் மாண்ட ரூம்ல நான் வந்து நிக்கிறேன். அவனை கொஞ்சம் அங்கால தூக்கி போடு.
டாக்டர் பாத்தீங்களா? ஆனா
உண்மையா
அது
உண்மையா
டாக்டர் கடாலத்து அப்புறம் அப்படி வீடியோல வாங்குற அப்படி ஒரு சிமாட்டா இருக்கிறீங்க.
மாதிரி
எம்ஜிஆர் தலையில தொப்பி போட்டா எம்ஜிஆர் தான்.
நன்றி நன்றி. நான் இப்ப மகண்ட ரூம்ல வந்து அங்கால போய் படுத்திருக்காரு ஆள்.
என்னடா டாக்டர் நீங்கள் இந்த ஓ
அப்ப ஆள் அவர்ட்ட ரூம்ல வந்து கடன் பண்ணி போட்டு வந்து நிக்கிறேன் நீங்க.
ஓ டாக்டர்
அப்படி இல்லை, ஏதாவது இதையும் குறை கண்டுபிடிச்சு போட்டுட்டு இருப்பாங்க. அதான்
தங்கச்சி குறை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாதிரி.
ஆறு கௌசல்யா ஆறு குறை கண்டாலும் எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ஆமா
டாக்டர் நேர்மையோடும் வெளிப்படையோடும் பயணிச்சு கொண்டிருக்கிறார். மற்ற எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, ஒரு பப்ளிக் ஃபோரத்துல இருக்கக்குள்ள நீட்டா இருக்கணும்.
அது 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 உண்மைதான். அது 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 கட்டாயம் கட்டாயம் நீங்க சொல்ற விஷயம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான்.
Thank you.
Doctor என்னண்டா எங்களுக்கு வேகமா நீங்க இந்த வேட்புமனு தாக்கல் எல்லாம் முடிச்சு கையில தந்துட்டீங்கன்னா மிச்சத்தை நாங்கள் கொண்டு போவோமா, அதை பற்றி நீங்க யோசிக்க தேவையில்லை. சரியோ?
ஆமா, அதெல்லாம் இப்ப பெரிய அடிபாடா இருக்க போகுது. நானுடைய அங்க யாழ்ப்பாணத்துல ஒரு மற்ற கட்சி எல்லாம் ஆக்களை தேடி அடிபடுது. நாங்கள் இவங்க இவங்க இருந்த ஒழிச்சு வர்றதுக்கு படுற பாடுது.
ஓ அதான் அதான் நான் சொல்றேன். இப்ப உங்களுக்கு என்னன்னு சொல்லுங்க, இப்ப அவைக்கு மக்கள் மட்டத்துல உங்களுக்கு இருக்கிற செல்வாக்குன்றது தெரியும். அப்ப அதை குழப்புறதுக்கு சும்மா அரைக்கையில விட்டு இது பண்ணி கொண்டிருப்பினோம். அதை பற்றி நாங்கள் யோசிக்க தேவையில்லை. நாங்கள் அதை சரியா டைமுக்கு எல்லாத்தையும் ப்ராப்பரா செய்து போட்டு நீங்க எல்லாம் ஃபில்டர் பண்ணி எல்லாத்தையும் ஓகே பண்ணி விட்டுட்டீங்கன்னா அதுக்கு பிறகு நீங்கள் பிஸியா இருந்தாலும் நாங்கள் இறங்கி கொண்டு போய் கொண்டிருப்போம் ஒரு ஏரியாக்குள்ள. சரியா?
நீங்க கோட்டா போடுங்க, நாங்க பாலத்தை போடுறோம்.
டாக்டர், டாக்டர் எங்கிட்ட இன்னொரு விண்ணப்பம் உண்டு டாக்டர். எங்களுக்கு தெரியுது, வடிவா தெரியுது. எங்களுக்கு இப்ப சமூகத்தின் எல்லாட்ட பார்வைக்கும் தெரியுது. இன்றைக்கு யூடியூப் ஊடகங்கள்ன்றது தங்கச்சியையும் உங்களையும் ஏதோ ஒரு விஷயத்துல தூண்டி திருப்ப ஒரு வார்த்தை பிரிவுகளை முன்வைக்கிறதுக்கான பெரிய ஒரு செயல் திட்டத்துல இறங்கி இருக்கிறோம். எங்க நாங்கள் நீங்கள் இப்ப நீங்கள் மிக தெளிவா சொல்லி ஒரு விஷயத்தை கடந்து போயிட்டீங்க. இனி அப்படியே நாங்கள் கன விஷயங்களை கடந்து போயிட்டோம்னா சரி, அவ குளறிட்டு போகட்டும், சமூகத்துக்கு அது நன்றா தெரியும்.
இப்ப அடுத்து போய்
ஒரு நிமிஷம் நானும் கதைக்கலாமா?
கதைங்க. ஐயோ மேஜர் கதைங்கோ
எங்க ஜோந்தன் ஜோந்தன் தான் எங்கட டாக்டர் அரசியல் தளபதி.
மேஜர்.
இவற்றை பேச்சுல நடக்கிற கேட்கணும் தம்பி, நீ கட்டாயம் கேட்கணும். ஏனென்றால் நீ எண்ணெய் என்று சொன்னால் அவரு அதுக்கான விளக்கம் எண்ணெய் எப்படி உருவாகிறது, எண்ணெய் அதை பற்றி இருக்க வேணும், அதால் என்ன நன்மை இருக்குன்னா மிக தெளிவான அரசியல் விளக்கம் கொடுத்து கொண்டு பாருங்க தளங்கள்ல.
மேஜர் மேஜர்.
நாங்க இவருக்கு டபுள் பிஸ்டல் கொடுத்து மேஜர் பதவி கொடுத்திருக்கிறோம் இந்த தளத்துக்கு.
அப்படி ஒண்ணும் இல்லை டாக்டர். என்னன்னு சொன்னா எனக்கு ஒரு கோரிக்கை என்னண்டா, இப்ப நீங்க யூடியூப்பை சென்று நாங்கள் தேடி பார்க்க வழிகிட்டது வந்து நீங்கள் சாவச்சேரியில ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பிறகு இப்ப நீங்க இவ்வளவும் வளர்த்து விட்டுட்டீங்க. திரும்ப இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த எலெக்ஷன் டைம்ல வந்து வளராத ஆட்கள் எல்லாம் திரும்ப வந்து வளரணும்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நீங்க அவையெல்லாம் தூக்கி போட்டு அவைன்ற ப்ரொஃபைலையும் போட்டு நீங்கள் அவைக்கு விளக்கம் கொடுக்க இன்னும் அவை வந்து இப்படி இன்னும் 5-6 பேர் வலிக்கிடுவினம். ரெண்டு பேரை நீங்க காணாம விட்டுட்டீங்களா மற்றாக்கள் காணாம போயிருவினம்ன்றது என்ற கருத்து. உங்களுக்கு தெரியாதன்னு இல்லை, ஆனா இப்படியான ஆட்களை ப்ரொமோட் பண்ண வேண்டாம். ஏனெண்டா இவ நிறைய பேர் வளர்த்து விட்டு கடைசியா உங்களுக்கு செய்த வேலைகள் உங்களுக்கு தெரியும், எங்களுக்கும் தெரியும். அதால இவைய கொஞ்சம் தள்ளியே வச்சு விடுங்க, தேவையில்லை. இப்ப உங்களுக்குன்ற ஒரு இது இருக்கு, உங்களோட யூடியூப் தளம் இருக்கு, மக்கள் அதை சரியா புரிஞ்சு கொண்டுட்டுனா. அதுக்கு பிறகு இவையில தூக்கி வச்சு இப்ப கடைசியா வந்தவர் கூட நான் அறிஞ்ச அளவுக்கு அவர் வந்து இப்படித்தான் வாரார். ஒரு பெண்ணை மதிக்கிறார் அவர் வரையில அவர் அதை வச்சு விளையாட வாரார் அவர். அதால சரி டாக்டர் நீங்க கதைங்கோ, இதை என்ற கோரிக்கை உண்டு.
நான் பலமே பதில் சொல்றேன். ஆனால் இவர் ஒன்று ரெண்டு பேருக்கு பதில் சொல்லணும் என்றால் இவேல் நச்சு கொண்டு நான் உண்மையா அண்ணன் இவங்கள் என்ன பற்றி இப்ப நான் நாளைக்கு அரசியல்ல இருந்து நின்று இந்த டாக்டர் வேலையில நின்று நாளைக்கு நான் எங்கிட்ட 36 பரப்புக்கான இரவுநாத்திரியின் தோட்டத்துக்கு போயிட்டேன்டா அரவாசி யூடியூபருக்கு அடுத்த தலையங்கம் என்ன போடுறாண்டி
உண்மைதான், அது உண்மை.
டவுட் வருது. அந்த அந்த நிலைமையில எங்கிட்ட தேடி சும்மா ஏதாவது என்ற படம் ஒன்றையும் போட்டு ஒரு இதையும் ஒன்றையும் போட்டு ஏதோ போட்டு உங்களுக்கு தெரியும், ஒன்று ரெண்டு பேர் இருந்தவர். இப்ப மன்னார்ல ஒரு ஆள் இருந்தவர், அவர் இப்ப பூ மாம்பழம் வாழைப்பழம் அதில் பற்றி டியூட்டி போட்டு இருக்கார். அது பிறகு அங்க யாழ்ப்பாணத்துல ரெண்டு பேர் இருந்தவர், அவையுமே பார்க்கல காணல. எங்கேயாவது கோயில் திருவிழா நடந்தா முருகனை நேரில் கண்டோம் என்று ரெண்டு வீடியோ போடினோம், அவ்வளவுதான். அவைக்கு நான் சொன்னா தம்பி இந்த வேலையை வடிவா செய்கிறாப்பா, ஏன் எனக்கு வந்து சும்மா தேவையில்லாம சொல்றேன். ஒரு 10,000 5,000 கீழே இருந்ததை கொண்டு ஒரு 30,000 விட்ட உடனே ஒரு 50,000 ரூபா 60,000 ரூபா மாதம் வந்த உடனே பெரிய கண் நினைக்கிறது. It's okay, நாங்கள் வளர்ந்துட்டு போட்டோம். அந்த தேவையில்லாம சொல்ற கருத்துக்களுக்கு தான் எனக்கு கோபம் வர. என்னென்றால் நான் அண்ணன் வெளியால வந்து கௌசல்யாமியில நிற்குது. நாங்கள் வெளியால அதாவது வின் பண்ணின சந்தோஷமே எங்கள் ரெண்டு பேருக்கும் இல்லை. எங்களோட கட்சியில மொத்தமா சென்ற கொள்கைகள் இருந்தது நானும் கௌசல்யாவும் மட்டும்தான். பிறகு பிரகாசனாவும் லோஜினி அக்காவும் மற்ற என்ன ரெண்டு மூணு பாய்ஸும் வந்தவ அவைய உள்ளுக்க விடையில உள்ளுக்க நின்றா கௌசல்யாவும் நானும் தான் நினைக்கிறேன். நான் கௌசல்யா வேற ஒருத்தர் நிக்கிறது தானே என்ன?
இல்ல இல்ல.
இந்த ரெண்டு பேரும் தான் நின்றுறாங்க. கரெக்டாக இத்தனை நாள் என்றால் முதல் நாள் பின்னேரம் 2 மணிக்கோ 1 மணிக்கோ போய் அடுத்த நாள் காலமே 3 மணி விட்டு நின்றாங்க நினைக்கிறேன்.
ம்.
நான் கடைசி அறிவிக்கும் வரைக்கும் சாப்பாடு இல்லை தண்ணி இல்லை.
மோர்னிங்
இரவு இரவு எல்லாரும் சாப்பிட்டு போட்டிருந்தவங்க போனையும் விட்டு போய் நின்றுறாங்க. வெளியால நான் ஆயிட்டேன்னு எந்த சந்தோஷம் இல்லாம இல்லைங்களா?
மவுண்டிங் முடியத்தானே வந்து கவுண்டிங் முடியத்தானே வந்த மார்னிங் 1 மணி ஆயிட்டு.
வெளியால வரைக்குமே அந்த எம்பி ஆயிரம் எந்த சந்தோஷமும் இல்லை.
மத்தியம்.
நாங்கள் கவலைப்பட்டது அந்த எங்களோட தமிழ் கட்சிகளை கொண்டு செல்லாம எங்களோட பிரதித்துவம் இல்லாம போயிட்டேன்னு தான் நாங்கள் வெளியால வந்துறாங்க. ஆனால் இப்ப இதுல அந்த யூடியூப்ல நின்று கத்துற குளற கொஞ்சம் பேர் எடுத்து பாத்துக்கிட்டேன். நான் இன்றைக்கு ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் ஒன்று பார்த்தேன்னா பிறகுதான் பார்த்தா அவருக்கு அடுத்தடுத்த அவர்கிட்ட போஸ்ட் எடுக்க தான் தெலோவில் கேட்கிறேன் நான் வந்து. அதுக்கு பிறகு என்ன இருக்கு யோசிக்கிறாங்கன்னா என்னை பற்றி கூடாம எழுதினோம்னா ஓட் பெருமண்டு. அது எனக்கு விளங்குற அந்த கன்செப்ட். அதை விட தாங்கள் ஏதாவது நல்லது செய்து அதுக்கு ஏதாவது ஓட்டு எடுப்ப முடியல. இப்போ ஒரு கொஞ்சம் அரசியல் கட்சி நான் இவருக்கு செல்வம் அடக்கவனான் டைம் ஒருக்கா சொல்லணும். அவன் இந்த கட்சியில் ஒரு ஆள் எடுத்திருக்கார். அவர் அப்படி அப்பட்டமா என்ன பிளாக் பண்ணியிருக்கிறார். என்கிட்ட வேற வேற ப்ரொஃபைல் இருக்கு, போய் பார்த்து நான் எழுதிட்டு போடு பிரச்சனை ஏதோ உழைச்சிட்டு போடு கொஞ்சம் காசு நோ நோ இஷ்யூ.
டாக்டர் இப்ப சொல்லியிருக்காங்க டாக்டர், அந்த வன்னி ஒழிப்பு ஊழல் அணிய ராமநாதன் ரகுராமனும் ராமநாதன் கண்ணாவும்
சகோதரங்கள்லாம் இயக்குது.
பெருமை டாக்டர், உண்மையிலேயே பெருமைப்படுறோம் அப்படி ஒரு பொறுப்பை தாரதுக்கு.
பாண்டவர் கூட பாண்டவர்கள் தான் கேட்கிறார்.
அப்ப மொத்தமா குடும்பமே செய்யுதுன்னு சொல்றீங்க.
அது நல்ல விஷயம்.
இல்லை நான் அந்த போஸ்டை பார்த்தா ஜோதினா என்னண்டா அடுத்த முறை தஞ்சமே நீங்க எலெக்ஷன் கேட்குறேன்னா உங்களை நல்ல ஃபேமஸ் ஆக்கிடுவாங்க. எப்படி கொஞ்சம் இல்லை எனக்கு அந்த
ஓ
நாளைக்கு இதையும் பட்டி போடுவாங்க பாருங்க.
அவங்க மெசேஜ் பண்ணாங்க இல்லை வன்னி ஊழல் அனுப்பி நான் மெசேஜ் பண்ணேன். அவங்க ரெண்டு மெசேஜ் பண்ணிக்காங்க. இந்த பல இந்த இந்த ப்ரொஃபைலில் பார்ப்போம், இந்த ரெண்டு ப்ரொஃபைல் இருக்குதானே மற்றதில் பார்ப்போம் இதாக போட்டுருக்காங்கன்ட்டு அவங்களோட எந்த கண்டாக்டும் இல்லை. இதில் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். வன்னி ஊழல் ஒழிப்பு அணி ஒட்டு ஒட்டு இதுவும் இல்லை, ஒட்டு கதையும் இல்லை. வன்னி ஊழல் தமிழ் இல்லை, தமிழ் டைப் ஒழிப்பு. ஆனால் அவங்க எனக்கு அந்த ப்ரொஃபைலுக்கு மெசேஜ் பண்ணுறது கூட மெசேஜ் பார்ப்போம். இதில் ஃப்ரெண்டு இல்லை. இங்கே இவ்வளோதான் கிடக்கு. இங்கே இந்த கடவுள் இங்கே ஒன்றுமே இல்லை இந்த ப்ரொஃபைலில். இது ரெண்டு மெசேஜ் அது போடுறேன்.
டாக்டர், நான் தானே உங்களுக்கு அனுப்புறேன் டாக்டர், வேற நம்பர்ல அனுப்புறேன், நீங்க எதை காட்டுறீங்க?
இல்லை இல்லை
என்ன ரவரம் இப்படி எல்லாம் புடி கொடுக்குறீங்க?
இப்ப இத டக்குன்னு கட் பண்ணி எடிட் பண்ணுவாங்க.
ஆனா செய்யறபடியே இல்லை இல்லை செய்யறபடியே தூக்கு போட்டு சாக போறாங்களா? அவன் நாளையில இருந்து ஒரு போஸ்ட் பெறாது வேணுமெண்டே எடுத்து வேணும் நீங்க
இப்ப அது பிரச்சனை இல்ல. நாளையில இருந்து சுரேஷின் தளத்துல வந்து நின்று இப்ப அடே நீங்க வன்னி ஊழல் யாழ்ப்பாணம் ஊழல் நிக்க போறோம்.
ஆனா இது இப்ப பார்த்தோன்னு இருக்கேன் மாக்கள்.
அத பத்தி
பார்த்து
ஓ ஓ
எங்களுக்கு கவலை இல்ல. எங்களுக்கு அதை பத்தி
யாரு இவரோட கொழுவிட்டாங்க. யாரோட இப்போ 43 நிமிஷத்துக்கு முன்னம் நீங்கள் அமைச்சராக இருக்கும் வரை அது நடக்காது.
ஓ ஓ ஓ
என்னடா போய் பார்த்தா அமைச்சர் இப்படி நிற்கிறார். யாழ் மாவட்டத்தில் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்க பண்றதுக்கு மேல போட்டிருக்காங்க. நீங்கள் அமைச்சராக இருக்கும் வரைக்கும் அது நடக்காது.
வணக்கம் டாக்டர்.
நான் முதல் யோசிச்சேன், இவேண்ட ஆக்கள் யாரோ தான் இயக்குறாங்க. இவங்க ஒரு நல்ல பேர் எடுத்து வச்சிருக்கிறேன் தான் இப்போ ஊழலுக்கு எதிராக வந்தேன்ட்டு. அப்ப நான் நினைச்சேன், இவேண்ட யாரோ தான் இயக்கினம் போலடக்கு. அதான் எனக்கு என்ன அடி விழையில, எனக்கு என்னத்தை தேடி அடிக்கிறது, அடிக்கிறது நான் சொல்ல வேண்டியதான் முதலே சொல்லி போடுறேன். ஆனால் இப்பதான் விளங்குது, வேண்டாம் இல்லை இவைக்கும் அடி விழுகுது, எனக்கு அப்ப அடி விழுக வேண்டியது பாப்போம்.
நீங்களும் ஐயா எல்லாம் சொல்லி போட்டீங்க. அப்புறம் என்னத்தை என்ன அடிக்கிறது?
அதான். நாளைய தினம் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஊழல்கள் ஆராயப்படும், பாதிக்கப்பட்ட மக்கள் அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் ஆதாரங்களை வந்து இன்பாக்ஸுக்கு அனுப்பி வைங்கவா.
இதுல சீசன் ஒருக்கா உங்களை இறக்கிட்டே ஏத்துறேன் குருணக்காக.
ஓம் ஓம் எடுங்க.
விடுதலை என்ன கிருவாணி என்ற ஒரு அளவு நிற்கிறார் வாருங்க. விடுதலை கதைங்க.
அந்த ரீச் இதுல புத்திரி போட்டிருக்காங்க. வடக்கில் ரீச்சா பாஸ்கரன் முதல் GA Pratheepan வரை அனைவருடனும் காசு டீல் பேசி திருடர்களை காப்பாற்றும் அமைச்சர் ரீனா சந்திரசேகரன். அமைச்சர் சந்திரசேகரன் இருப்பு வடக்கில் NPP படுதோல்வி அடைய செய்யும். அவருக்கா இவர்கிட்ட சொல்லணும். அதாவது என்றால் விமல் ரத்நாயக்க தங்கமான மனுஷன். ஆனால் இங்க நடக்கிறது இங்கேயும் இப்படித்தான் செய்தது.
ஊழல் ஊழல் ஒழிப்பணியில நியூஸ் ரீடரா நீங்க?
விளங்கல. இம்முறை வடக்கில் NPP உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தார் சந்திரசேகரன் ஒரு காரணமா இருப்பார் போட்டிருக்காங்க.
உண்மையில நீங்க சொல்ற சரி, இது தோல்வி அடைஞ்சா சந்திரசேகராலாம் வடமாகாணம் தோல்வி அடை.
இல்ல இல்ல, இவர் நான் நினைக்கிறேன் இவர் பொழுதிட்டார் போட்டாங்க. வீடியோ வந்தது ஹாஸ்பிட்டல் அப்படி.
அல்ல போன இடத்துல இந்த பழைய கணக்களை கேட்டு பழைய அரசாங்கம் செய்த விஷயத்தை தாங்கள் செய்த சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல டாக்டர், அப்படி இல்ல ரவன், அப்படி இல்ல. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா ஊழல் ஒழிப்பு அணியை வந்து தான் தூக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். பேஸ்புக்கோட ரிப்போர்ட் பண்ணி செய்ய போறேன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டுருக்காரு. அதைத்தான் அவங்க
ஆனா நானும் இவங்கள்ட்ட சொன்ன, நானும் லைவ்லையும் சொன்னேன். நான் இப்ப அது இவங்களோட போஸ்டர் சிலது வந்து இந்த இண்டிவிஜுவலா இருக்கிற ஆக்கள் அந்த ஒன்றும் இல்லாம சும்மா இப்ப உதாரணத்துக்கு எனக்கு கொசிப்படுகிற மாதிரி இவங்களுக்கு கொசிப்படுத சொன்னா இல்ல உங்களுக்கு ஒரு நல்ல பேர் ஒன்று இருக்கடாப்பா லைவ்ல இந்த கொசிப்படுத வேண்டாம், நேர உண்மையாவே எழுத சொல்லு. கையும் களவுமா ஒருத்தர் ஒன்றும் செய்யல.
அதுல ஒரு ஆளை பற்றி எழுதி இருந்தா இல்ல, அந்த உங்களுக்கு ஆளை தெரியும். உங்களோட ஜாஃப்னா விட்ட கெட் ஃப்ரீ பேக் ஆள் 93 பேட்ச். Niranjan Jaffna get free back 90 AL.
93 ஓ
ஓ AL 93 batch. அவர்கிட்ட தம்பி யாரோ ஒரு ஆள் வீரச்சாவு, அதால தெரியும் எனக்கு.
Right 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 right. அவர் ஜாஃப்னா இல்லையா, அவர் எங்களுக்கு படிப்பிக்க நினைக்கிறேன். அப்போ பிஜி வாட்டி என்ன?
அவர் ஜாஃப்னா 93 பேட்ச் ஹெட் ப்ரிஃபெக்டா இருந்தார்.
ஆ ரைட்டு. நாளைக்கு அமைச்சர் சந்திரசேகர் வந்து சொல்றாரு ஐயா, இதை நான் தான் இயக்குறேன், எல்லா போஸ்டும் சேவ் பண்றேன்.
துரோகம் கதைங்க. நீங்க வேற
வணக்கம் டாக்டர்.
ஓ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் கௌசல்யா மற்ற அண்ணையார் எல்லாருக்குமே வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். என்னண்டா டாக்டர், ஒரு சின்ன கேள்வி ஒன்று. இந்த யூனிவர்சிட்டி ஆக்கள் இருக்கிறாங்க தானே, இப்போ அவங்கள கட்சியில சேர்க்குறீங்களோ சேர்க்கல, அது உங்களோட பிரச்சனை.
ஆமாம்.
அவங்கள பிரச்சாரத்துக்கு பயன்படுத்த இயலாதோ?
இல்லை, அவங்க அண்ணன் நான் முந்தி பார்லிமெண்ட் எலெக்ஷன் நிற்கைகள் இந்த வேலையில்லா பட்டதாரிகள் அணி வந்து அந்த பிள்ளைகள் வந்து என்னோட கதைச்சவை, டாக்டர் உங்களுக்காண்டி நாங்கள் எலெக்ஷனில் ஒர்க் பண்ணுறோம், நீங்கள் எங்களுக்கு நீங்கள் வின் பண்ணினால் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வேலை எடுத்து தருவீங்களாண்டு. அப்போ நான் சொன்னேன், இந்த நான் உங்களோட கதைக்கிற கடைசி கதை, நான் வின் பண்ணிட்டு வந்து உங்களோட கதைக்கிறேன். ஆனால் எனக்கு கவலையாக இருந்திருந்தால் அவங்கள ஒரு யூனிவர்சிட்டி பாஸ் அவுட் அவங்கள நாங்கள் கொண்டு போய் எங்களோட எலெக்ஷன் எடுக்க நான் என்ன உண்மையாகவே அப்படி ஒரு கேவலமான அரசியல் செய்ய மாட்டேன். இப்போ நான் இப்போ யோசிச்சிருக்கிறேன் என்றால் அடுத்தது பாராளுமன்றத்தில் இது எங்களோட எந்த ஒரு ஒரு மோஷன் போடக்கூடிய இருந்தது எனக்கு, அட்ஜர்ன்மெண்ட் மோஷன் என்று சொல்றது, ஒத்தி வைக்கப்பட்ட சபை பிரேரணை சொல்றது, ஆட்ட சத்தம் யோசிச்சு. ஒத்தி வைக்கப்பட்ட சபை பிரேரணை என்று அதுல இந்த டாக்டர்ஸ் இந்த சம்பந்தமா கதைச்சிட்டேன். அடுத்தது வரைக்குள்ள அடுத்த ஒத்தி வைக்கப்பட்ட பிரேரணையில அந்த வேலையில்லா பட்டதாரிகள் சம்பந்தமா வேற ஒரு ஆள் ஏற்கனவே அட்ஜர்ன்மெண்ட் மோஷன் போட்டுவிட்டு சிங்கள ஒரு ஆள், அதால நான் போடி போய் பட் அவங்கள அரசியலுக்கு பாய்க்க எனக்கு விருப்பம் இல்லை. அவங்க அவங்களாவே இருக்கட்டும். வேண்டாம், யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் தானே, தாங்களாவே விரும்பி ஏதாவது வாயை கொடுத்து ஐயா மாட்டிக்கிட்டாரா என்னென்றால் தாங்களாவே விரும்பி யாராவது ஏதாவது பிரச்சாரம் செய்தா ஓகே. நான் அவங்கள போய் யூனிவர்சிட்டி படியில பாய்க்க மாட்டேன்டா. யூனிவர்சிட்டி படியில பாவிக்கிற ஒரு அரசியல் கட்சி ஒன்று இருக்கு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் சொல்லல விரும்பல. ஏற்கனவே அங்கே தையிட்டியில அங்கே அவங்கள வச்சு தான் விளையாட்டு நடந்து கொண்டு இருக்கு. அவங்கள பாய்க்க கூடாது. அவங்க யூனிவர்சிட்டி கிராஜுவேட்டை வந்து நாங்கள் விட்டுருவோம். அவங்க கஷ்டப்பட்டு போய் அது இப்போ இந்த யூனிவர்சிட்டிக்குள்ளேயும் இருந்து கொண்டு சில யூனிவர்சிட்டி படிகள் நான் சொன்னா நம்ம மாட்டீங்க, பெயிண்டிங் வேலைக்கெல்லாம் போகிறாங்க. ஃபர்ஸ்ட் இயரில் செகண்ட் இயரில் லெக்சர்ஸுக்கு போகாமல் பெயிண்டிங் வேலை கூலி வேலைக்கெல்லாம் போகிறாங்க. சில பேர் உங்கள் சில சில பெரிய ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க பாவம், அவங்கள்ட்ட ஃப்யூச்சருக்கு ஏதாவது செய்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க ஒழிய அவங்க எலெக்ஷனுக்கு நான் பாய்க்க மாட்டேன். அவங்களாவே இருக்கட்டும் பாவம்.
கேளுங்க. டாக்டருக்கு சவுண்ட் வர இல்லையோ?
பொறுங்க வர பின்னுக்கு ஏதாவது WhatsApp கால் பேக்ரவுண்டில் வாட்ஸ்அப் கால் வந்தாலும் சவுண்ட் வராது.
Okay okay yeah yeah yeah.
இப்போ வருதா?
ஓ, நல்லா வருது டாக்டர். ஓகே.
ஆ right right. நான் வாட்ஸ்அப் கால் பேக்ரவுண்டில் வாட்ஸ்அப் கால் வந்துட்டு போட்டு
முதல் தும்மலும் வந்தது.
யாரோ நினைக்கிறானே.
ஓ, நிக்குது.
சந்திரசேகர்கிட்ட போஸ்டர் சேவ் பண்ணா அமைச்சர் யோசிக்கிறார், அட பாவி நீயே ஊழல் ஒழிப்பு போட்டு நீயே சேவ் பண்றேன். அவ முதல் தொடக்கத்துல என்னோட நல்லா தான் வந்து கதைச்சது. ஆரண்டால் சந்திரசேகர் அமைச்சர் உட்பட எங்கண்ட மற்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பிபியில் இளங்குமரன் வந்து கதைக்கையில இளங்குமரன் அப்ப காயப்பட்டிருந்தது. ரஜீவன், மிஸ்டர் ரஜீவனும் அடுத்தது எங்க டாக்டர் பவானந்தராயா சாரும் வந்து கதைக்கையில பெருசாக இடக்கட கண்டா கதைப்பார், சிரிப்பார். மற்ற வேற ரஜீவனையும் இவரும் அமைச்சரும் வந்து கதைச்சவே நாங்கள் சமாதானமா போவோம் என்று என்றால் அவைக்கு விளங்கிட்டு அங்க யாழ்ப்பாணத்துல சரிஞ்சுன்னு போகுது கோட்டை என்று. இந்த சனம் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இருந்தது, தங்களுக்கு ஏதாவது நடக்கும் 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 என்று. பழமையா ஒவ்வொரு அரசாங்கம் வரைகளையும் உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒவ்வொரு முறையும் யோசிக்கிறோம் ஏதாவது நடக்கும் நடக்கும் என்று. அப்ப சன எதிர்பார்ப்போட இருந்தது, தங்களுக்கு சரிதான் விளங்கின உடனே அது என்னடா சரிதான் நினைச்சுக்கொண்டு என்னோட வந்து ஒரு நாங்கள் அவரேஜா போவோம், சண்டை பிடிக்க தேவையில்லை அப்படி இருந்தவ. அது பிறகு நான் அவைண்ட என்ன நட்புறவு ஒப்பந்தத்தை நானே பிரேக் பண்ணிட்டேன். நானே நேராக சொல்லிட்டு தான் பிரேக் பண்ணுறது, அண்ணன் நான் நாளைக்கு அடிக்க போகிறேன்னு ரெடியாக இருக்கும். அது பிறகு ரஜீவனை வரையில அமைச்சர் வந்துட்டு எழும்பி ஓடிட்டார். ஆனால் அன்றைக்கு நான் பேசின பேச்சில் கூட வாயை திறந்து கூட பலமாக கேட்டு கொண்டிருந்தது அமைச்சர் மட்டும்தான். நல்ல மனுஷன். இப்போ ஆனால் என்ன வேண்டிய அரசியல் கொள்கையில் மேலே கை வைக்கல இவையால் ஒன்றும் செய்யல, அதான் பிரச்சனை. அதாவது அதுக்குரிய கெப்பாசிட்டியாலும் இவை அடிபடணும் என்றால் இப்போ பிமல் ரத்நாயக இருக்கலாம், அல்லது சுது நந்தினதி இருக்கலாம், அல்லது இவன் ஹரிணி அமரசூரிய இருக்கலாம். ஹொன்ரபுளாக எல்லாருக்கும் முன்னு ஹொன்ரபுளை போட்டுக்கொள்ளுங்க. அல்லது எங்களோட his excellency பிரசிடெண்ட்டாக இருக்கலாம். யாரோடையும் போய் கதைச்சு இவ யாழ்ப்பாணத்துக்கு அடிபட்டு எடுக்கணும். ஆனால் இவன் அந்த நெகோசியேட்டிங் கெப்பாசிட்டி வந்து இல்லை. அதால தான் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு முறையும் தெரியும். இப்போ அடுத்த இந்த லோக்கல் எலெக்ஷனுக்கு மாறி மாறி ஓடி அறிவினம் அமைச்சரும், அமைச்சர் அல்ல பிரதம மந்திரியும் பிரதம அமைச்சரும் பிரைம் மினிஸ்டரும் மற்றது ஜனாதிபதியும் ஒரு பத்திரமா வந்து போயிடும். இவ என்ன வேற ஒரு டிஸ்ட்ரிக்டும் போகிற நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் தான் பாருன்னா தெரியும் இங்கே பெரிய பயங்கரமாக சரிஞ்சிட்டு என்பிபின்றது.
மற்றது என்னென்ன சொன்ன டாக்டர், அந்த வடமராட்சியில வந்து இன்றைக்கு அமைச்சரோட வந்து பிரச்சனை பட்டது பார்த்தா நீங்க தெரியுமா உங்களுக்கு?
பார்த்தேன் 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 பார்த்தேன்.
ஏன்னா அங்கால வந்து இப்ப எங்கட இப்ப உங்களோட ஊசி கட்சிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான மக்கள் வந்து இப்ப விரும்புறாங்க. அங்கால யார இவர் அங்கட என்ன ஸ்ரீ ஸ்ரீ கண்ணாவா என்ன பேர் அண்ணாக்கி
கிராஸ் என்ன கிராஸ் கிராஸ்.
பிராசன் தான் அங்க இருக்காது. அதுக்கு அங்கால பாருங்கன்னு சொன்னா இப்ப அங்கால வந்து இப்ப என்பிபி வந்து முதல் வந்து எப்படி சொல்றது, அவை வந்து தாங்கள் அந்த மீட்டிங்களை வச்சுக்கொண்டு தாங்கள் தான் அதுக்குள்ள வருவோம், தாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் என்று வந்து இருந்தவை. அது வந்து இப்ப விழுந்துட்டு. மற்றது இனி வந்து நீங்கள் அதை வந்து ஃபுல்லா கவர் பண்ணி வச்சிருக்க வேண்டாம். முதலும் வந்து போக்கு அந்த பாராளுமன்றத்திலே வந்து வாக்கு கொஞ்சம் அதுல குறைவா வந்தது. அதை வந்து இந்த முறை கொஞ்சம் கவனிங்க டாக்டர்.
இல்லை, நாங்கள் அந்த இடங்களுக்கு போயில்லை. அதான் நடந்த நான் பிசிக்கலாக போன இடத்துக்கு எல்லாமே சாவச்சேரி என்ற இடம்ன்றதை தாண்டி அங்கே 6900 என்ன ஓட், அதை தவிர மற்ற நான் போன இடமுக்கெல்லாம் ஓட் விழுந்தது. கனவேர் எதிர்பார்த்தவன் நான் வரணும் வரணும் வரணும்னு. எனக்கு அந்த ஒரே நேரத்தில் போகக்கூடிய அப்போ நாங்கள் சரியா கௌசல்யாக்கு தெரியும் ஃபோனோட ஆன்சர் பண்ணப்பட்டு ஒன்று எல்லாத்துக்குமே கஷ்டப்பட்டு ஒன்று அப்போ போயிடலாம் போயிட்டு இந்த முறை ஆளாளுக்கு எல்லாரையும் பிரித்து அந்தந்த இடத்துக்கு டிஷர்ட் போட்டு விடுவோம். இந்த முறை இப்போ எலெக்ஷன் கேட்குற எல்லாருக்குமே நான் இன்றைக்கு டிஷர்ட் கொடுத்துடுவேன். போன முறை அடித்த டிஷர்ட்லாம் அப்படியே மிச்சம் கிடக்குது இல்லை, நான் அதுக்காண்டி தான் வச்சிருந்தேன். நான் சும்மா வேஸ்ட் ஆக்க கூடாண்டதுக்காண்டி போன முறை அடித்த டிஷர்ட்டில் நான் நினைக்கிறேன் இப்போ என்ன ஒரு 1000 2000 டிஷர்ட்டு கிட்ட உள்ளுக்குள்ளே இருக்கும். 1000க்கும் 2000க்கும் இடையில இருக்கும். 1000 1500 இடையில இருக்கும். சிலது சின்ன பிள்ளைகளுக்கு அடிச்சு நான் எக்ஸ்ட்ரா ஸ்மால். அப்போ அதில் ஒரு நான் ஒரு 300 கிட்ட அதில் கிடக்குது. மிச்ச மிச்ச டிஷர்ட் எல்லாம் இவைக்கு கொடுத்து தான் அனுப்புவேன் நாங்கள். இப்போ அதை போய் தங்கண்ட ஓட்டுகளை கேட்டு எடுத்து வின் பண்ணணும், வின் பண்ணி தாங்கள். இது வந்து இப்போ எனக்குரிய தேர்தல் இல்லை, கௌசல்யா உட்பட மற்றாக்களுக்குரிய தேர்தல். ஆனால் அவைக்காண்டி தான் நான் கஷ்டப்படுறேன். நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் இப்போ நான் இப்ப அமைச்சர் சந்திரசேகர் மாதிரியோ அல்லது சுமந்திரன் மாதிரியோ சும்மா வெறும் வாயால வடை சுடக்கூடாது. 17 இதுவும் வருமென்று நினைக்கிறேன். ஒருத்தருக்கும் இந்த முறை 17ல ஒன்று கூட ஆட்சி அமைக்கலாம் போகிற நிலைமை வந்து வரும். சேர்ந்துதான் ஆட்சி அமைக்கிற நிலைமை வந்து வரும். அந்த நேரம் பார்த்துக்கொள்வோம். நாங்களும் ஒரு பெருமளமான ஒன்றை பிடிச்சு வச்சிருப்போம். அது மாதிரி என்பிபியும் ஒரு பெருமளவான இடங்களை பிடிக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் கூட ஒரு 20%, 15-20% என்பிபி இருக்கிறதுக்கு இருக்கு. அது மாதிரி டிஎன்ஏக்குரிய அந்த ட்ரெடிஷனல் ஓட்ஸ் வளமையாக இப்போ வயசு போனாக்கள ஓட்ஸும் விழும். இப்போ நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் 17ல குறைஞ்சது ஒரு 12 13வது நான் பிடிக்கணும்னு நினைக்கிறேன். 12 13 14வது பிடிக்கணும்னு நினைக்கிறேன். பிடிப்போம். என்று.